நிலவுக்குள்ள சாப்பாடு வைப்பாராம் நவாபு ஜம்முல. அப்போ அந்த பட்டுக்குருவி சண்டை நடக்குமா. ஒரு இவ்வளோதான் இருக்குமா அந்த குருவி, கலர்ஃபுல்லாக இருக்குமா கொண்டை. ஒரு குருவினுடைய விலை அஞ்சு லட்சம் ரூபாவாம் அப்போவே. இந்த ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு இருப்பாங்களாம், ரெண்டு நவாபுகள். சண்டை நடக்குமாங்க. சாப்பாடெல்லாம் முடிச்ச அப்புறமா வனமாமிசம் தான் அன்னைக்கு சாப்பாடு. வனமாமிசங்களை முடித்து விட்டு அந்த பட்டு துண்டுல வச்சு ரெண்டு ரெண்டு குருவியும் சண்டைக்கு விடுவாங்களாங்க. அவ்வளோ பயிற்சி பண்ணியிருக்குமா, நம்ம கோழி சண்டை மாதிரி, சாரி சேவல் சண்டை மாதிரி. கோழி குஞ்சுகள் அடிக்க வரும்போது தான் சண்டை போடும், சேவல் தான் சும்மா இருக்கிற சேவலோட சண்டை போடும். சரியா? இது சேவல் சண்டை. அந்த மாதிரி பட்டுக்குருவி சண்டையில் அது என்ன பண்ணுமா, ஒருத்தரோட ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு ரத்த களரி ஆகும்ல. அப்ப எந்த குருவி எந்த குருவி அடிக்கிறதோ அடி வாங்குற குருவிக்கு, அடிச்ச குருவிக்கு காசு இப்படி போடுவாங்களாம். நூறுரூவா காசை இப்படி போடுவாங்களாம், கட்டு வச்சுக்கிட்டு இப்படி போடுவாங்களாம். அவ்வளோ ரூபா சம்பாதிப்பாராம் அந்த நவாபு. ஜெயிச்சிருச்சு ஒரு குருவினா, அந்த சின்ன குருவி இருக்குல்ல, அது தோத்த குருவி அப்படியே உட்காந்துருமாங்க, ரத்த கலரில் அப்படியே உட்காந்துருமா. அடிச்ச குருவி இருக்குல்ல, அப்படி நிமிந்து அப்படி நடக்குமா. அப்படி பார்க்கும்போதெல்லாம் காசு போடுவாங்களாம். அதுக்கு பயிற்சி, அப்படி ஜெயிச்சா இப்படி நடிக்கணும்ன்ட்டு. அது நேராக அதுக்கு ஜெயிச்ச குருவிக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு, ஒரு தங்கக்கூடு, கிவி பழம், கழுத்தில் ஒரு செயின், ஒரு ஒரு பட்டாடை எல்லாம் கொடுத்து அதுக்கு கூண்டில் உட்கார வச்சிருவாங்களாம். தோத்த குருவி இருக்குல்ல, அதுக்கு என்னடா தண்டனைன்னா அவர் எழுதுறார், இல்லை அந்த குருவியினுடைய கொண்டை இருக்குல்ல, அந்த கொண்டையை வெட்டிடுவாங்களாம். அதுதான் மேட்ரு, சோகமே அதுதான். கொண்டையை வெட்டிட்டு குற்றுயிரும் குலையுருமாக இருக்கக்கூடிய அந்த பறவையை பார்ப்பாங்களாம், அது பறக்கிறதுக்கு தயாராக இருக்கான்னு. அது சிறகுகளை கொஞ்சம் விரிக்கும் பொழுது கொஞ்சம் காற்றாட அதை வச்சு பறக்க விட்டுருவாங்களாம் வெளியில். அந்த நவாபு மறுபடியும் அஞ்சு வருஷத்துக்கு டோர்னமெண்ட்கே வரக்கூடாது, இதுதான் தண்டனை. அவர் எழுதி முடிப்பாருங்க, நான் ஒரு லட்சம் ரூபாய் பரிசும் பல பரிசு பொருட்களும் பெற்றுக்கொண்டு வெற்றி கொண்டு தங்க கூண்டை பரிசாக பெற்றுக்கொண்ட அந்த பட்டுக்குருவிக்காக வருத்தப்படுகிறேன். தன் கொண்டை அறுபட்டாலும் இரத்த களரி ஆனாலும் தான் விரும்பிய சுதந்திரத்தை பெற்றுக்கொண்ட அந்த தோற்றக்குருவிக்காக நான் சந்தோஷப்படுகிறேன் அவர் எழுதியிருப்பாருங்க. எதை வேண்டுமானாலும் இழந்து விடலாம் என் தமிழ் மக்களே, சுதந்திரத்தை மட்டும் இழந்து விடாதீர்கள். அந்த சுதந்திரமான அறிவுதான், சுதந்திரமான மனப்போக்கு தான் ஒளி ஊறும் அறிவாக நம்மை வானத்திலே சிறகு விரித்து பறக்கச் செய்யும். நான் பறந்து கொண்டிருக்கிறேன், வானம் காத்திருங்க இருக்கிறது, வாருங்கள் சேர்ந்து பறப்போம். வாய்ப்புக்கு மகிழ்ச்சி, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி அம்மா. இவ்வளவு.